ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் அவசர உதவி எண்கள். காவல்துறை அவசர உதவி எண் நூறு, தீயணைப்புத்துறை அவசர உதவி எண் நூற்றி ஒன்று, போக்குவரத்து காவலர் அவசர உதவி எண் நூற்றி மூன்று, மன அழுத்தம் மற்றும் தற்கொலை பாதுகாப்பு அவசர உதவி எண் நூற்றி நான்கு, மருத்துவ அவசர ஊர்தி உதவி எண் நூற்றி ரெண்டு அண்டு நூற்றி எட்டு. காவல்துறை அவசர உதவி எண் நூறு, தீயணைப்புத்துறை அவசர உதவி எண் நூற்றி ஒன்று, போக்குவரத்து காவலர் அவசர உதவி எண் நூற்றி மூன்று, மன அழுத்தம் மற்றும் தற்கொலை பாதுகாப்பு அவசர உதவி எண் நூற்றி நான்கு, மருத்துவ அவசர ஊர்தி உதவி எண் நூற்றி ரெண்டு அண்டு நூற்றி எட்டு. தமிழ்நாடு மழை மற்றும் வெள்ள உதவி எண் நூற்றி ஏழு. இந்தியா முழுவதும் அனைத்து அவசர சேவைக்குமான ஒரே உதவி எண் நூற்றி பனிரெண்டு. இந்தியன் ரயில்வே அவசர உதவி எண் நூற்றி முப்பத்து ஒன்பது. பெண்கள் பாதுகாப்பு அவசர உதவி எண் நூற்றி எண்பத்து ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. தேசிய நெடுஞ்சாலை அவசர உதவி எண் ஆயிரத்தி முப்பத்தி மூன்று. இந்தியா முழுவதும் அனைத்து அவசர சேவைக்குமான ஒரே உதவி எண் நூற்றி பன்னிரெண்டு. இந்தியன் ரயில்வே அவசர உதவி எண் நூற்றி முப்பத்தி ஒன்பது. பெண்கள் பாதுகாப்பு அவசர உதவி எண் நூற்றி எண்பத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. தேசிய நெடுஞ்சாலை அவசர உதவி எண் ஆயிரத்தி முப்பத்தி மூன்று. தமிழ்நாடு ஊழல் எதிர்ப்பிற்கான உதவி எண் ஆயிரத்து அறுபத்தி நான்கு. மாநில பேரிடர் மேலாண்மை உதவி எண் ஆயிரத்தி எழுபது. மாவட்ட பேரிடர் மேலாண்மை உதவி எண் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு. தேசிய பேரிடர் மேலாண்மை உதவி எண் ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. நிலநடுக்கம் அவசர உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. தமிழ்நாடு ஊழல் எதிர்ப்பிற்கான உதவி எண் ஆயிரத்து அறுபத்தி நான்கு. மாநில பேரிடர் மேலாண்மை உதவி எண் ஆயிரத்தி எழுபது. மாவட்ட பேரிடர் மேலாண்மை உதவி எண் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு. தேசிய பேரிடர் மேலாண்மை உதவி எண் ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. நிலநடுக்கம் அவசர உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு.
கடலோர பாதுகாப்பு அவசர உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. எய்ட்ஸ் உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. குழந்தைகள் பாதுகாப்பு அவசர உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. தமிழ்நாடு முதல்வர் உதவி மையம் ஆயிரத்து நூறு. மூத்த குடிமக்களுக்கான அவசர உதவி எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மற்றும் ஒன் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன். கடலோர பாதுகாப்பு அவசர உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, எய்ட்ஸ் உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, குழந்தைகள் பாதுகாப்பு அவசர உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, தமிழ்நாடு முதல்வர் உதவி மையம் ஆயிரத்தி நூறு, மூத்த குடிமக்களுக்கான அவசர உதவி எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மற்றும் one four five six seven. Railway பாதுகாப்பு படை அவசர உதவி எண் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி இரண்டு. சுற்றுலா பயணிகளுக்கான உதவி எண் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்து மூன்று. ரயில்வே காவல்துறை அவசர உதவி எண் ஆயிரத்தி ஐநூற்றி பனிரெண்டு. விவசாயிகள் அவசர உதவி எண் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. எல்பிஜி கசிவு அவசரகால உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறு. ரயில்வே பாதுகாப்பு படை அவசர உதவி எண் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி இரண்டு. சுற்றுலா பயணிகளுக்கான உதவி எண் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று. ரயில்வே காவல்துறை அவசர உதவி எண் ஆயிரத்தி ஐநூற்றி பனிரெண்டு. விவசாயிகள் அவசர உதவி எண் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. எல்பிஜி கசிவு அவசர கால உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இரத்த வங்கி தகவல் சேவை உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. மின் விநியோக உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. கண் வங்கி அவசர உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. சைபர் குற்றங்கள் தடுப்புக்கான அவசர உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆதார் அட்டை உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இரத்த வங்கி தகவல் சேவை உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. மின் விநியோக உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. கண் வங்கி அவசர உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது.
சைபர் குற்றங்கள் தடுப்புக்கான அவசர உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆதார் அட்டை உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய தேர்தல்கள் குறித்த புகார்கள் உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. தமிழ்நாடு விழிப்பு பணி அழைப்பு எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. நியாய விலை அட்டை அவசர உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. பள்ளி மாணவர்களுக்கான உதவி எண் பதினான்காயிரத்தி நானூற்றி பதினேழு. இந்திய தேர்தல் குறித்த புகார்கள் உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. தமிழ்நாடு விழிப்பு பணி அழைப்பு எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. நியாய விலை அட்டை அவசர உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. பள்ளி மாணவர்களுக்கான உதவி எண் பதினான்காயிரத்தி நானூற்றி பதினேழு.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.